அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகென வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். உங்கள் நலமறிய ஆவல். ஸோ இன்னைக்கு வந்து நான் உங்களிடம் என்ன பேச வந்திருக்கேன்னா, நான் போட்டிருக்க சாரிலே உங்களுக்கு தெரியும் என்ன பேச வந்திருக்கேன்னு. மேபி நீங்க ஜட்ஜ் பண்ணிருக்கலாம். ஸோ நீங்க பண்ணாமே போகலாம். பட் நான் இன்னைக்கு போட்டு நயன்தாரா லுக் நீங்க கண்டுபிடிக்காட்டி கூட இதுதான் அந்த உண்மை கதை. ஸோ ஏன் இன்னைக்கு நயன்தாரா லுக்னா வந்து இப்போ நயன்தாரா பத்தி இந்த வாரம் ஃபுல்லா பேசிட்டு இருந்தபடியா அந்த லுக்ல நான் வந்திருக்கேன். இதற்கு நான் கட்டியிருப்பது எங்க அன்சி அம்மை எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட். Thank you அம்மே. அன்சி அம்மை கேரளாக்கு போகும்போது எனக்கு கசவு சாரி வருஷம் வருஷம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்ப போன வருஷம் எனக்கு கொடுத்த கசவு சாரி 2023 எனக்கு ஒரு கசவு வந்தது. இந்த வருஷம் ஒரு கசவு வந்தது. அந்த கசவை வந்து நான் இன்னும் கட்டல. நான் சீரியஸா போகும்போதே நான் சுதப்பாது. இந்த வருஷம் எனக்கு ஒரு கசவு சாரி கொடுத்தாங்க. அதை நான் இதுன்னு கட்டல, அது அப்படியே கிடக்குது. ஸோ இந்த இது வந்து போன வருஷம் கொடுத்த கசவு சாரி, அதான் இப்போ கட்டிட்டு வந்திருக்கேன். ஏன் இதை கட்டினேன்னா வந்து நயன்தாரா எப்பவுமே அந்த சிம்பிள் லுக்ல வருவாங்க. ஸோ இன்னைக்கு என்ன சாரி கட்டலான்னு பார்த்தேன். அதான் உண்மை கதை. அப்போ எனக்கு கையில கிடைச்ச இந்த கசவு. ஸோ இந்த கசவு சாரியை கட்டிட்டு வந்திருக்கேன் மக்களே. அதுக்கு வந்து நான் கொஞ்சம் நயன்தாராவோட லுக் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ராஜா ராணி படத்துல ஒரு பாட்டு ஒன்று வரும். பாட்டோட இது வரிகள் மறந்துட்டு அதுல ஒரு பச்சை கலர் பிளவுஸ் போட்டு இந்த மாதிரி கசவு சாரியில இருப்பாங்க. அந்த லுக்கை கொஞ்சம் ரீக்ரியேட் ட்ரை பண்ணேன். பட் நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க கொஞ்சம் அது வந்திருக்குமா இல்லையா. ஓகே, எனிவேஸ் இப்போ நம்ம சீரியஸான ஒரு விஷயத்துக்குள்ள போவோம். நயன்தாராவோட விஷயம் என்ன நடக்குதுன்னா, நான் வந்து நயன்தாராக்கும் தனுஷுக்கும் நடக்கிற சண்டையை பத்தி இந்த தடவை நான் பேச போறது இல்லை. நான் இப்போ பேச வந்திருக்கிறது என்னன்னு சொன்னா, அவங்களோட திருமண வீடியோ வந்து நயன்தாரா பியாண்ட் ஃபேரிடைல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டு இருந்தாங்க Netflixல. ஸோ அவங்க திருமணம் பண்ணும்போதே அது வந்து நிறைய இடத்துல பேசு பொருளாக ஆக்கப்பட்டது. அவங்களோட திருமணம் வந்து அவங்க Netflixல வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அதெல்லாம் அவங்க திருமணத்துல யாருமே தங்களோட தொலைபேசியில கூட வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையும் இருந்தது. அப்ப இந்த காணொலி வந்து அந்த வீடியோ வந்து அவங்க அழகாக எடுத்து இப்போ எடிட் பண்ணி சில ஆண்டுகள் தாமதமாக இருந்தாலும் இப்போ Netflix அது ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நானும் அதை பார்த்தேன். ஏன்னா பல பேர் என்னை வந்து பார்க்க சொன்னாங்க, அது நல்லா இருக்கும்னு சொல்லி நான் பார்த்தேன். அதுல வந்து சில சில வீடியோஸ் நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது அதுல என்ன தெரிவிச்சிருந்தாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சூப்பர் உமன், ஒரு லேடி சூப்பர் ஸ்டார். ஸோ இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் கிடைக்கும், பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும் இந்த ஸ்டோரி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க சொல்லி நிறைய பேர் அதில் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. நானும் பார்த்தேன். ஓகே, என்னதான் இருக்குது அதில், நம்ம தெரியாத விஷயங்கள் என்ன, அறியாத விஷயங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலான்னு போனோம். நம்ம தான் சினிமா காசிப்ஸ்னா நம்ம எல்லாருமே உட்காந்து பார்ப்போமே. ஸோ அந்த மாதிரி தான் நானும் போய் பார்த்தேன். ஆரம்பத்தில் நான் என்ன சொல்லணும்னா, முதல்ல வந்து அவங்களோட கல்யாண பிளானிங்கை முதல்ல காட்டுவாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன் அந்த documentary video whatsoever, திருமண வீடியோ. ஸோ அதில் வந்து அவங்க திருமண பிளானிங் நடக்கும். அதுக்கப்புறம் எப்படி அவங்க வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்கன்றத அவங்க அம்மாவும் அவங்களும் சேர்ந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப இயற்கையாக ஒரு எப்பவும் எல்லா வீட்லேயும் இருக்க ஒரு சராசரி தாயார் மாதிரி இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எவ்வளோ பணம் வந்தாலும் அவங்க அம்மா வந்து ஒரு எல்லா வீட்லேயும் இருக்கிற தாய் மாதிரி தான், ஒரு சிம்பிள் அம்மா. ஒரு அம்மாவுக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன ஆசைகள், பெரிய ஆடம்பரம் இல்லாமல் அவங்க அவங்களாவே இருந்திருக்காங்க. இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இருந்திருக்காங்க. நயன்தாரா கிட்டேயும் நம்ம வந்து ஒரு கொஞ்சம் எப்பவுமே ஒரு சிம்பிளிசிட்டி பார்க்க முடியும். அவங்க ரொம்ப ஆக ஓவரா ஆடம்பரம் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க உடை, அவங்களுடைய விஷயங்கள், அவங்க பண்ணியிருந்தது எல்லாமே பார்க்கும் பொழுது அவங்க நயன்தாரா இன்னும் அந்த பழைய நயன்தாராவா வாழ்றாங்கன்றதை நம்ம உணர முடியுது. ஆனால் ஒரே ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, அவங்க பேச்சில் வந்து கொஞ்சம் ப்ரிவிலேஜ்டு உமனுக்கான பேச்சை நம்மளால உணர முடிந்தது. அது என்னுடைய கருத்து, உங்க கருத்து என்னன்னு நீங்க தெரிவிங்க. எனக்கு அது அந்த உணர்வை எனக்கு அது கொடுத்தது அந்த விஷயம். ஸோ அதுக்கு பிறகு அவங்களோட சைல்டுஹுட், ஏர்லி சைல்டுஹுட் எப்படி இருந்தது, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, இந்த தமிழ் திரையுலகம் இல்லை திரையுலகுக்கு எப்படி வந்தாங்க, மலையாள திரையுலகுக்கு யார் கூட்டிட்டு போனாங்க, அந்த திரையுலகுக்குள்ள வரும்பொழுது அவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருந்தது, அதை எப்படி தாண்டி வந்தாங்க, முதல் திரைப்படம் எப்படி இருந்தது, அதுக்கு அடுத்த திரைப்படம் எப்படி வந்தது, அப்படி திரைப்படம் திரைப்படமாக எப்படி வந்து அவங்க வாழ்க்கை பயணம் எப்படி துவங்கினதுன்ற மாதிரி வரும். அதுல வந்து நம்ம சைட்ல, இப்போ மலையாள சைட்ல நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க, நமக்கு அவங்கள தெரியாது பெருசா. நம்ம சைட்ல வந்து இயக்குனர் பாலச்சந்தரோட பொண்ணு, கவிதாலயா ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இயக்குனர் பாலச்சந்தரோட பொண்ணு அவங்க வந்து பேசியிருப்பாங்க. வரும்போதே எனக்கு தெரியும், இந்த பொண்ணு ரொம்ப அன்பான பொண்ணு, கட்டி பிடிச்சி என்னை அரவணைச்சது, என்னை யாருன்னே தெரியாமையே காஸ்டிங் பண்றவங்களை கட்டி பிடிச்சி அரவணைக்கும் போதே தெரிஞ்சு இந்த பொண்ணு வந்து ஒரு மனித நேயம் உள்ள பொண்ணுன்னா சொன்னாங்க. ஸோ கேட்கும் பொழுது ஓகே, நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு அதான் அவங்க எப்படி படம் நடிக்க வந்தாங்கன்ற அந்த கதை வரும், பின்னணி கதை. அவங்க அப்பா ஒரு army soldier, navy soldier, air force soldier, something like air ஃபோர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்து வந்தவர் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆளாக இருந்திருப்பார். அவர் வந்து நல்லா உழைக்கக்கூடியவர். அவரோட வேலைகளும் அவரோட வேலையோட டிசிப்ளினை பற்றி தான் ஆட்கள் பேசுவாங்கன்னு சொல்லி நயன்தாரா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வரும். பார்க்கும்போது ஒரு சராசரி பெண், ஒரு நடைமுறை குடும்பத்துல இருந்த ஒரு பெண் எப்படி திரையுலகுக்கு வராங்க, அது இவ்வளோ பெரிய ஒரு உலகுக்கு வராங்க, பணம் நிறைய புழங்கக்கூடிய உலகுக்கு வராங்க, பிரச்சனையும் புழங்கக்கூடிய உலகுக்கு எப்படி வந்தாங்கன்றதை பார்க்கலாம். இதுல வந்து எனக்கு எந்த எம்பவர்மெண்ட்டும் ஒரு ஸ்ட்ராங்கான உமனையும் நான் பார்க்கல இன்னும். ஸோ இதுதான் கதை. அதுக்கு பிறகு அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க வல்லவன் ஒரு படம் நடிச்சாங்க. அந்த படத்துல வந்து அவங்க ஒரு காதல் வயப்பட்டாங்க. அந்த காதல்ல வந்து ஒரு பிரச்சனை வந்தது. மிகப்பெரிய தமிழகத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், அவங்க அப்பா அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளு. ஸோ தமிழகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள், தமிழகம் மட்டும் இல்லை, தமிழ் மக்கள் எல்லாருமே கொண்டாடின ஒரு தம்பி. ஸோ அந்த தம்பியை வந்து இவங்க காதலிச்சாங்க. அது வந்து எல்லாருமே வரவேற்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பிரேக்கப் வந்தது. அந்த பிரேக்கப்ல வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வராத விஷயங்கள்லாம் வெளியானது. ஸோ அது ஒரு பெரிய சர்ச்சை. அந்த டைம் அது ஒரு பெரிய சர்ச்சை தான். எங்கள் எல்லாருக்குமே அது ஒரு ஷாக்கான ஒரு சர்ச்சை தான். But at the same time வெளிநாடுகளில் மேலை நாடுகளில் வந்து கிம் கடாஷியனோட வீடியோஸ் லீக் ஆனது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அது வந்து அந்த டைம் அப்படி வேணும்னு சர்ச்சையை உருவாக்குறாங்களா இல்லை வந்து உண்மையாவே ஒரு போட்டி சண்டேல லீக் ஆனது வெளியில வந்துச்சா நமக்கு தெரியல. பட் அந்த மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இந்த மாதிரி லீக் ஆகுறது, ஒரு டிசிப்ளின் இல்லாமல் போறது நடந்துட்டு இருந்தது. அப்படி இவங்களோடதும் நிறைய லீக் ஆனது நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு இவங்க பேச பொருளானாங்க. ஒரு கொஞ்ச நாள் இல்லாம போனாங்க. அப்புறம் வெயிட் போட்டுட்டு கஜினியில வந்தாங்க. கஜினியில வந்து ஒரு சின்ன ரோல் பண்ண வந்தாங்க. அப்ப எல்லாரும் நக்கல் அடிச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க, அதையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் வரைக்கும் நம்ம பிரேக் விடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு சின்ன பொண்ணு, உலகம் தெரியாத பொண்ணு, ஒரு இன்னசென்ட் பொண்ணு, என்னை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. உண்மைதான், ஒரு பெண்ணை வந்து எல்லா இடத்துலையுமே மிஸ்யூஸ் தான் பண்ணுவாங்க. அது உலகம் தெரியாமல் நம்ம வரும்போது எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த இடத்துல அவங்க சொல்லும்போது ரொம்ப கவலையாக இருந்தது. அதுவும் குறிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் அது லீக் ஆகிருந்துச்சுன்னா அப்படி தான் நான் நினைக்கிறேன். உண்மையாக அது தவறு தான். அந்த இடத்துல ஒரு நடிகையாக இருக்கும்போது ஒரு சராசரி பெண்ணே அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு நடிகை இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா அவங்களுக்கு உலகமே பார்க்குது. ஒரு சராசரி பெண்ணுக்கு வந்து அந்த தெரு அவங்க சொந்த பந்தத்தோடு முடிஞ்சிடும். ஒரு நடிகைன்னும் போது அது எல்லா இடத்தாலையுமே அசிங்கப்படுத்தப்படுவாங்க. அப்போ அவங்க அதுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, அவங்க அம்மா அப்பா முன்னாடி முகத்தை காட்ட வெக்கப்பட்டுக்கிட்டு வீட்டில் ரூம்ல அழுதுட்டு இருந்ததெல்லாம் சொன்னாங்க. அப்போ மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது எல்லாமே நமக்கு வந்து பரிதாபத்தை தந்ததே தவிர ஒரு அயன் லேடியோ ஒரு ஸ்ட்ராங் உமனை நம்ம பார்த்தோன்ற ஃபீல் இது வரைக்கும் வரல, எனக்கு வரல. ஆனால் ஒரு விஷயம் அவங்க அதில் விட்டுட்டாங்க. நான் அந்த டைம் கிசு கிசு வாசிச்சது, நான் கொஞ்சம் வாசிப்பேன், கிசு கிசுனா வாசிப்பேன் அந்த டைம். இப்போ வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இல்லை ஆர்டிகல்ஸ் தான் வாசிக்கிறது. அந்த டைம் இந்த சினிமா கிசு கிசுல தான் நம்ம வந்து வாசிக்க பழகுறது. புக் வாசிக்கிறதுனாலே கிசு கிசு தான். ஒரு இதில் கிசு கிசு வாசிச்சது எனக்கு ஞாபகம் இருக்கா. அவங்க அந்த டைம் அந்த நபரை காதலிச்சிட்டு இருக்கும்போது சூரியனோ சந்திரனோ பாட்டு சிவாஜி படத்துல ஆடுறதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க அவங்கள. சூரியனோ சந்திரனோ யார் இவனோ சட்டுன்னு சொல்லு, யாரடி யாரடி பாரடி இவனே, அந்த பாட்டு. அப்ப அது கூப்பிட்டு இருக்கும்போது அந்த மூத்த நடிகரோட நடிக்கக்கூடாதுன்னு அவங்களோட அந்த காலகட்டத்து காதலன் வந்து தடை விதிச்சதாகவும், அதை எதிர்த்து இவ்வளவு பெரிய ஆஃபர் எனக்கு வந்திருக்கு, நான் ஆடுவேன் அந்த பாட்டுக்குன்னு சொல்லி இவங்க போய் ஆடினதாலையும் அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் கேள்விப்பட்டேன், வாசிச்சேன். ஆனா அது அவங்க அதை குறிப்பிட்டா எதுவுமே சொல்லலை. நடிகர் நாகார்ஜுனா, தெலுங்குல அமலா நடிகை அமலாவோட ஹஸ்பண்ட் நாகார்ஜுனா அவர்கள், அவர் வந்து சொல்லியிருந்தார், ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், ஃபோன் வந்தா அப்செட் ஆயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அது மேலோட்டமா ஒரு சொல்லியிருந்தாங்களே தவிர டீப்பா எதையுமே நமக்கு விளக்கப்படுத்தின மாதிரி அதுல இல்லை. அதற்கு பிறகு அவங்க வந்து அப்படியே அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இன்னொரு காதலுக்கு போனாங்க. அதுக்கிடையில் அவங்க வந்து எப்படி கடந்து வந்தாங்கன்றதை அவங்க பெருசாக மென்ஷன் பண்ணலை. ஸோ அடுத்த காதல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு டான்சர். அந்த டான்சர் வந்து அஃப்கோர்ஸ் மிஸ்யூஸ் தான் பண்ணார். அந்த டான்சருக்காக அவங்க வந்து திரைப்படம் நடிக்கிறதே நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு அவங்க வந்து நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அது இப்போ ஏதோ ராமராஜ்யம்னு ஒரு படம் கூட நடிச்சிருந்தாங்க. அப்ப இந்த முதல் சர்ச்சையால இந்த ராமராஜ்யம் படத்துல அவங்க நடிக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அது கடைசி டே ஷூட்டிங் வரைக்குமே பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு இழிவு நடக்கும்போது அந்த பெண்ணை வந்து ஒரு சீதையாகவோ இல்லை ஏதாவது நடிக்கக்கூடாது, கடவுள் கதாபாத்திரம் எடுத்து நடிக்கக்கூடாதுன்னு சொல்ற இந்த உலகம் அந்த ஃபோட்டோஸை லீக் பண்ண நடிகர் வந்து அப்பவும் இப்பவும், இப்போ இல்லை, அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் நம்பர் 1 நடிகராக தான் இருந்தார். இப்போ அவர் இல்லை. எனக்கு என்னமோ நயன்தாரா சொன்னதுக்கு பிறகு எனக்கு என்ன தோணுது, அந்த நயன்தாரா கோத்ரூ பண்ணதை நம்ம பார்க்கும்போது என்னால் உணர முடியுது, மேபி நயன்தாராக்கு அவர் செய்த துரோகத்தால அழிஞ்சு போனதாகவும் உணர முடியுது நம்மளால. ஏன்னா அவ்வளோ பீக்கில் அந்த நடிகர் இன்னைக்கு இல்லை. ஸோ முற்பொருள் செய்யின் பிற்பொருள் விளையும்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு அதுதான் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா நமக்கு ஸ்டோரி தெரியும், நம்ம கடந்து போவோம், நம்ம நடிகரோட வாழ்க்கையில் நம்ம இறங்கி போயிரு பார்க்கறது இல்லை. பட் அவங்க உட்கார்ந்து எனக்கு இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு, இவ்வளோ பண்ணியிருக்காருன்னு. ஸோ இது நடந்தது. அதற்கு ஆனால் அதுக்கு பிறகு அவங்க அந்த நடிகரோட சேர்ந்து கூட ஒரு படம் நடித்தாங்க. ஸோ அவங்க இப்போ ரெண்டு பேருமே அதை விட்டு கொடுத்து புரிஞ்சு போயிட்டாங்க. அதை பற்றி நம்ம இது டீப்பாக அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த டைம் அவங்க பட்ட காயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு திருமணமான ஒரு மிகப்பெரிய இயக்குனர், நடிகர், டான்ஸர், வாட்ஸ்எவர் காதலிச்சாங்க. அவர் நடிக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க விரும்பின ஒரு ப்ரொஃபஷனையே அவருக்காக விட்டு கொடுத்தாங்க. இதுக்கிடையில அவங்க அப்பா வந்து உடம்பு முடியாமல் போயிட்டாரு. முதல்ல வந்து சர்ச்சையிலே அவங்க அப்பா உடம்பு முடியாமல், இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்பா உடம்பு முடியாமல் தான் இருக்காரு. அவங்க அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ இவங்க தான் முழுக்க முழுக்க அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதால, அண்ணா துபாயில் இருக்கிறதால இவங்க முழுக்க முழுக்க இவங்க வாழ்க்கை இவங்க தான் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு போகிறாங்க. இந்த இடத்துல வேணா எனக்கு ஒரு தைரியமான ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு இன்னசென்ட்டாக வந்த ஒரு பொண்ணு, அப்பா அம்மா சப்போர்ட் இப்போ இல்லை, குடும்பமும் பின்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, ஒரு பெரிய ஆண் சகோதரனும் அவங்க பின்னாடி இல்லை. ஸோ தனியாக தமிழ்நாட்டில் ஒரு ஆணோட சப்போர்ட் இல்லாமல் போராடி வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க அப்போ அந்த இடத்துல அவங்களோட தைரியத்தை பாராட்டலாம். அந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்க வாழ்க்கையை வந்து நிரப்புது. ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் இதைத்தான் என்னையும் கேட்பாங்க, ஒரு திருநங்கைக்கு எதுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் பிளா பிளா பிளான்னு கேட்பாங்க. ஆனால் இதுதான் நயன்தாரா விஷயத்துலையுமே பொருந்தது. நானும் ரொம்ப நாள் புரியாம யோசிச்சிருந்தேன், இவங்க ஏன் இவ்வளோ முட்டாளா இருந்தாங்கன்னு தான் யோசிச்சேன். ஏன்னா இவ்வளோ பெரிய நடிகை, இவ்வளோ பேர் பின்னாடி முன்னாடி சுத்துவாங்க, ஏன் இவங்க ஒரு ஆம்பளைட்டு இருந்து இன்னொரு ஆம்பளைட்டு ஜம்ப் பண்ணாங்கன்னு யோசிக்கும் போது இப்போதான் புரியுது, அவங்களுக்கு பின்னாடி யாருமே இருக்கல. ஸோ ஒரு அப்பா சப்போர்ட் இல்லை, ஒரு அண்ணா சப்போர்ட் இல்லை, தனியாக இருந்து போராடும் போது அந்த இடத்துல அந்த இடத்த அண்ணனோட இடத்தையோ அப்பாவோட இடத்தையோ ஒரு ஆண்மகன் நிரப்பும் போது அந்த ஆண்மகன் மீது அவங்களுக்கு அன்பும் பாசமும் நம்பிக்கையும் ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட் தான் அவங்கள வந்து கீழே விழ வச்சிருக்குது. ஸோ இது வந்து நான் அவங்க மேல தப்புன்னு சொல்ல மாட்டேன், இது ஆண்கள் மீது தப்பு. இந்த சமுதாயத்துல வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ற ஆண்கள் மீது தான் தப்பு. ஸோ அந்த இடத்துல அந்த நடிகர்கள் இவங்களை வந்து தவறாக பயன்படுத்தி ஏமாத்தி காயப்படுத்திட்டாங்க. It's okay. So அந்த இடத்துல ஒரு தைரியமான பெண் எனக்கு பார்க்க முடிஞ்சது. ஆனா அப்போ ஒரு வசனம் அவங்க சொல்லுவாங்க, என்னன்னா, என்னை எவன் காயப்படுத்துறானோ, என்னை எவன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு தள்ளி விட்டானோ, அவன் என்னை ஒவ்வொரு நாளும் பார்க்கணும், நான் எந்திரிச்சு வருவேன், நான் எழுந்து வருவேன், என்னை ஒவ்வொரு நாள் நீ பாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல உண்மையா பெருமைப்பட்டேன். ஒரு ஒரு இப்படி ஒரு பெண் கம்பீரமா எந்திரிச்சு வந்திருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு வந்து நயன்தாரா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெண்ணா தெரிஞ்சாங்க. அது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் பெண், அதாவது அவங்க உட்கார்ந்து பேசுற தோனி வந்து ஒரு ப்ரிவிலேஜ் பெண், ஒரு பணக்கார பெண், ஒரு திமிரான பெண் பேசுற மாதிரி தான் இருந்தது. அது வரைக்கும் எனக்கு அயன் லேடியை நான் பார்க்கல, ஒரு அறிவான பெண்ணை நான் பார்க்கல, ஒரு கம்பீரமான ஒரு பெண்ணை பார்க்கல. ஏன்னா தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்து சிமி கரேவால் அவங்க பேருன்னு நினைக்கிறேன், அவங்க கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க நார்த் இந்தியால. அதுல கூட அந்த ஆஜாசனம் மதுரை சாந்தினி நிகம் அந்த பாட்டு வந்து அவங்க பாடி அது ரொம்ப ஃபேமஸா எல்லாரும் அதை போட்டு ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து அவங்கள்ட்ட இருந்த அந்த கம்பீரமும் அந்த அந்த அறிவும் அந்த தொலைநோக்கு பார்வையும் நான் நயன்தாரா பார்க்கல. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம வந்து அவங்க வேற ஒரு மலை, இவங்க வந்து இப்போதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெண்மணி. ஸோ ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணக்கூடாது. பட் அந்த மாதிரி நான் பார்க்கல. எனக்கு ஸ்ட்ராங் விமன் சொன்னா எடுத்துக்காட்டு நம்ம டக்குன்னு அந்த மாதிரி தான் ஒரு நடிகையா இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான பெண்ணானவங்க வந்து ஜெயலலிதா அம்மையார் தான். நம்ம டக்குன்னு அங்கதான் போய் யோசிப்போம் அவங்கள மாதிரி ஒரு பெண் இருக்கணும். ஸோ அதால அந்த கம்பேரிசனை வைக்கிறேன்னு தவிர மற்றபடி ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு உலகம். யாரு கண்டா நாளைக்கு நயன்தாரா வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா எந்திரிச்சு வரலாம், அது மாற்று கருத்து இல்லை. ஸோ ஆனா அந்த இடத்துல நான் அதை பார்க்கல. ஆனா இப்ப எந்திரிச்சு வந்து என்னை ஏமாத்தினவனுக்கு நான் வாழ்ந்து காட்டுவேன்னு சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு தைரியமான ஒரு பெண்ணை காட்டினது. அந்த இடத்துல நான் உண்மையா பாராட்டினேன், சந்தோஷப்பட்டேன். எனக்கே ஒரு நிமிஷம் பூரிப்பாச்சு, இப்படி எந்திரிச்சிருக்கா ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா பொண்ணுக்கும் அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். அது எந்த துறையில நம்ம இருந்தாலும் சரி, நம்மள ஒரு ரிலேஷன்ஷிப்பால வந்து நிறைய ஆம்பளைங்க இப்படிதான் பண்ணுவாங்க. நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை விட்டு கூட, அதை விட்டு கூட. ஒரு பெண்ணோ ஒரு திருநங்கையோ யாரா இருந்தாலும் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகும்போது அந்த ஆண்மகன் அதை வேல்யூ பண்ணாம தூக்கி அந்த பொண்ணை நாளை குப்பை கிள்ளிக்கிறிய கிள்ளி எறிகிற மாதிரி குப்பையில போடும்போது அந்த பொண்ணு எழுந்து வந்து வாழ்ந்து காட்டணும், விழக்கூடாது. விழுந்து அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க கூடாது, எழுந்து காட்டணுன்றதுக்கு நயன்தாரா ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதுல அவங்கள உண்மையா நான் பாராட்டுறேன். சூப்பர். அந்த விஷயத்துல நயன்தாரா நீங்க பெஸ்ட். ஸோ இந்த டாக்குமெண்ட்ல அது ஒரு நல்ல ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு அவங்க கணவனோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய உறவை நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகும் அவங்க கணவன் அவங்க வாழ்க்கையில வந்தாங்க. ஸோ நான் வந்து முதல்ல என்னோட ஏற்கனவே நான் ரீல்ஸ் எல்லாம் போட்ட ஒரு குறும் வீடியோல நான் அதில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து மனைவி காசுல சாப்பிட்ற எந்த ஆம்பளையுமே எனக்கு பிடிக்காது. அதால அவங்க கணவனையும் நான் வந்து நிறைய விஷயத்துல வெறுத்துட்டு இருந்தேன், எனக்கு பிடிக்காம தான் இருந்தது. ஆனா உண்மையா அவரோட அந்த டாக்குமெண்ட்ரியில் அவரை பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதராக இருக்கார், இயல்பான மனிதராக இருக்கார். நம்ம அண்ணன் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்காரு. அவருக்குள்ள எந்த திமிரோ இல்லை ஒரு கர்வமோ வரல, அவர் அவராகவே இருக்காரு. ஸோ என் மனதுல உண்மையா வேற இடம் பிடிச்சிட்டார். நான் எதிர்பார்க்கல இவரை நான் ரசிப்பேன், இவர் என் மனசுல இடம் பிடிப்பாருன்னு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனிதரா இருக்காரு. அவர்கிட்ட இருந்து வந்த அந்த வைப்ஸ் இருக்கு தெரியுமா, அந்த உணர்வுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வைப்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த பெண்மணிக்கு ஒரு நல்ல ஒரு கணவர், ஒரு துணை கிடைச்சிட்டாருன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I wish all the best. உண்மையா அவங்க என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும். இவ்வளோ கடந்து வந்த ஒரு பெண்மணி என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணுன்ற அந்த உணர்வு எனக்கு அது மூலியமா கிடைச்சிச்சு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். அவங்க அம்மாவுக்கும் அது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. தன்னோட மகள் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் ஒரு துணையோடு இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கான்றதை நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அதற்கு மிஞ்சி நம்ம வந்து நயன்தாராட்ட கத்துக்கிறதுக்கு எனக்கு அந்த இதுல இருந்து எதுவுமே கிடைக்கல. எனக்கு வந்து இதுதான், இந்த எந்திரிச்சு வந்து திருப்பி அடிச்சதும் தன்னை அவமானப்படுத்தினவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டினதும் ஒரு பெண்ணா திமிரா இருந்ததும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது. அந்த விஷயத்துல நான் உங்களுக்கு பாராட்டு சொல்றேன். என்ன இன்னும் கொஞ்சம் மென்மையா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நயன்தாரா வந்து ஒரு கவசத்தை போட்டு வச்சிருக்காங்க. அந்த கவசம் வந்து ரொம்ப நல்லதுதான், எனக்கு புரியுது. ஏன்னா ஆணாதிக்க உலகத்துல ஒரு ஆண்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு பெண் வந்து பெண் சிங்கம் மாதிரி தான் இருக்கணும். அதை வந்து அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறது தப்பில்லை. சில வீடியோஸ்ல சில பப்ளிக் அப்பீரியன்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் மென்மையா இருந்தாங்கன்னா இன்னும் மக்கள்கிட்ட நெருங்கி போய் சேருவாங்க. இந்த அவங்க உட்கார்ற விதம், அவங்க பேசுற விதம், அதெல்லாம் வந்து ஒரு கம்பீரமான ஒரு பெண்ணோட அந்த தோட்டத்திலேயே இருக்காங்க. அது என்ன ஆயிடும்னா நமக்கு வந்து அவங்கள ஒரு தள்ளி தான் நம்ம வச்சு பார்க்க தோணும், கிட்ட கொண்டு வர முடியாது. அந்த இதை அவங்க இழக்கிறாங்க. ஆனா அவங்க கணவர் வந்து ரொம்ப இயல்பா இருக்கிறது, நம்ம டக்குன்னு அவங்க கணவர் கனெக்ட் ஆயிரும். அந்த விஷயத்த நயன்தாரா மிஸ் பண்றது கொஞ்சம் கவலையா இருக்கு. அதை தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. மக்களோட கொஞ்சம் இணைஞ்சிருங்க, ரொம்ப சாஃப்டா இருங்க. அதை கொஞ்சம் இழக்க வேணான்றது என்னோட ஆசையா இருக்கு. எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் நீங்க அதுல சிரிச்ச முகத்தோடயே அதை கையாண்டிங்கன்னா உங்களோட ரசிகர்கள் என்னைக்குமே உங்களோட கிரேசியஸ் ரசிகரா இருப்பாங்க. நான் முதற்கொண்டு அதை நான் சொல்லிக் கொள்கிறேன். திருமண காணொளி பிரம்மாண்டமா தான் இருந்தது. ஆனா எனக்கு அதுல நிறைய டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. என்ன டிசப்பாயின்மெண்ட்னா, அவங்க வந்து ட்ரெஸ் ஒன்று சூஸ் பண்ணாங்க, ஒரு ரெட் கலர் ட்ரெஸ். ஏன்னா அவங்க பிறப்பால் ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, அவங்க அம்மாவுக்கு அது ஒரு ஆசை இருக்கு, அவங்கள ஒரு கிறிஸ்தவ பெண்ணா திருமணம் பண்ணி கொடுக்கறத பார்க்கணும்னு. ரொம்ப அழகான ஆசை தான், அது தப்பே இல்லை. அதை நான் ஏற்கனவே கணிச்சு கெஸ் பண்ணியிருந்தேன், அவங்க கிறிஸ்தவ பெண்ணுன்றபடியாக தான் அந்த கவுனை போட்டுட்டு வந்திருப்பாங்க, கவுன் மாதிரி சாரின்னு. ஸோ அவங்க பட்டுப்புடவை கட்ட ஆசைப்படலன்னு நிறைய படத்துல பட்டுப்புடவை கட்டிட்டாங்களாம் திருமண லுக்கில். ஸோ அதால இந்த கவுனை போட்டுட்டு அவங்க வராங்க. என்ன ஒரு மைனஸ் ஆயிடுச்சுன்னா, அந்த கவுன் வந்து அவ்வளோ விலை கொடுத்து செஞ்சிருக்காங்க. செஞ்ச அந்த காஸ்டியூம் டிசைனருக்கு யோசிக்க மாட்டாங்களா நான் யோசிச்சேன். ஏன்னா ரெட் கலர்ல அந்த துணி, அந்த ரெட் கலர் துணியில ரெட் கலர் எம்ப்ராய்டரியை போட்டிருக்காங்க, அது கண்ணுக்கே தெரியாது. ரெண்டாவது, இவங்க மலையாளி, இவர் தமிழன். மலையாளியும் தமிழனும் கல்யாணம் பண்ணும்போது புடவையில வந்து ஹிந்தியில எழுதி பேர் எழுதி வச்சிருக்காங்க. அது எனக்கு புரியல, அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு. பிளஸ் இன்னொரு மைனூட்டான ஒரு மைனஸ் எனக்கு எது பட்டுச்சுன்னா, பின்னாடி அவங்க வந்து ரஜினி அவர்களை கட்டி கொடுக்க போவாங்க, கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு வாழ்த்து சொல்லி கிட்ட போவாங்க. அப்ப முதுக பார்க்கும்போது முதுகுல வந்து அந்த ஜிப் போடுற இடம் தெரியும் பிளவுஸ்ல. ஸோ இவ்வளோ விலை கொடுத்து பண்ற டிசைனர் பிளவுஸ்ல அந்த ஜிப் போடுற இடம் கூட விசிபிளா இருக்கு, இன்விசிபிளா வைக்க முடியலையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. இதெல்லாம் பெண்களா எங்களுக்கு வர்ற கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் நம்ம ஒரு டிசைனர்ட்ட கொடுக்கும்போது, நாங்கள் ஒரு டெய்லர்ட்ட சாதாரண பிளவுஸ் கொடுக்கும்போதே நாங்கள் அவ்வளோ விஷயத்த பார்க்கும்போது இவ்வளோ காசு கொடுத்து நயன்தாரா ஒரு டிசைனர்ட்ட கொடுக்கும்போது அந்த டிசைன் அதை ஒழுங்கா செய்யலைன்ற ஒரு வேதனை வந்துச்சு. மற்றபடி மண்டபம்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. இன்னொரு வேதனை என்னன்னா, விக்னேஷ் அவர்கள் வந்து திருமண மண்டபத்துக்கு வரும்போது அவங்க குடும்பத்தோட வந்திருந்திருக்கலாம். அவங்களோட தோழிகள் தான் கொண்டு வந்து விடுவாங்க மண்டபத்துல, நயன்தாராவோட தோழிகள்னு நினைக்கிறேன். அவங்க சகோதரி எல்லாம் வந்திருக்கலாம். நம்ம ஊர்ல அப்படித்தானே மாப்பிள்ளை வரும்போது அவங்க குடும்பத்தோட ஒரு பட சூழ வருவாங்க. அது கொஞ்சம் மைனஸா இருந்துச்சு எனக்கு. அது கொஞ்சம் கவலையா இருந்தா ஒரு குடும்பத்தை கொஞ்சம் இன்க்ளூசிவா காட்டி இருந்திருக்கலாம். பட் அகெயின் அவங்களுக்குள்ள என்ன பிளான், என்ன டிசிஷன் போட்டாங்க தெரியல. ஒருத்தவங்க கல்யாணத்தை நம்ம உள்ள போய் எதுவுமே சொல்ல முடியாது. பட் எனக்கு பட்டதை நான் சொல்றேன், ஏன்னா அதை வந்து பப்ளிக்கா அவங்க போட்டதால நான் சொல்றேன். ஸோ கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு.
ரொம்ப என்னை வந்து இந்த இதில் எங்கேயுமே நான் எமோஷனல் ஆகலை. சில இடத்துல ஒரு பெண்ணாக போராடுறதை பார்க்கும்போது கனெக்ட் ஆனேன், ஆனால் கண்ணீர் வரல. எனக்கு எங்கே கண்ணீர் வந்துச்சுன்னா, அந்த கல்யாணத்துக்கு போகும்போது மேக்கப் பண்ணி முடிச்சோன்னே நயன்தாரா வந்து அவங்க வெயில் போடுவாங்க. எங்கள் இதுலேயும் ஸ்ரீலங்கன்ஸ்லேயும் நாங்கள் வந்து வெயில் போடுவோம். நாங்கள் அதை நெட்டுன்னு சொல்லுவோம். தலைக்கு நெட்டு போட்டு தான் போவோம். ஏன்னா நாங்கள் வந்து அந்த மணக்கோலத்தில் எங்களை யாரும் பார்க்கக்கூடாது, தாலி ஏறின பிறகு தான் அந்த கண் திஷ்டி போகணுன்றதுக்காக திஷ்டி படாமல் இருக்க நாங்கள் போர்த்திட்டு வருவோம். அந்த காலத்தில் துவாய் டவலை போர்த்திட்டு வருவாங்க, பொண்ணை கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த காலத்தில் வந்து இங்கிலீஷ்காரங்கள்ட்ட வந்து நாங்கள் நெட்டை வாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நாங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸை பார்த்து ஃபாலோ பண்ணுறோன்னு. இல்லை, யாழ்ப்பாணத்தில் வந்து நெட்டுன்ற ஒரு ப்ராடக்ட், அந்த மெட்டீரியல் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் துண்டை போட்டுட்டு தான் வருவோம் தலைக்கு. அந்த பொண்ணை காட்ட மாட்டாங்க, துண்டு போட்டுட்டு வந்து தான் உட்காருவாங்க. நெட்டு வந்து வெள்ளைக்காரங்க கொண்டு வந்து அந்த மெட்டீரியலை காட்டும்போது நாங்கள் வெள்ளைக்காரங்க போகிற மாதிரி நெட்டு துணியை போட ஆரம்பிச்சோமே தவிர நார்மலாக நாங்கள் துவாய் டவல் போட்டுட்டு தான் வந்து உட்காருவோம் அதில். ஸோ எங்களுக்கும் அந்த எமோஷன்ஸ் இருக்குது. அந்த வெயிலை தூக்கி தலையில் போடும்போது ஒரு ஹார்ட் பீட் அடிக்கும், ஒரு பதபதைப்பு வரும். ஏன்னா எனக்கு சடங்கு நடக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நயன்தாராக்கு அந்த வெயிலை தூக்கி தலையில் வைக்கும்போது நயன்தாரா வந்து அதே நிலைமைக்கு போய் எமோஷனலாக அழுவாங்க. அப்போ நான் உண்மையாகவே அழுதேன். ஏன்னா ஒரு பெண் என்றவள் இந்த பூமியில பிறந்து வளர்ந்து எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சு எவ்வளவோ காயங்களை அனுபவிச்சு பெண்ணா பிறக்கிறதே கொடுமை. அதுல வந்து அழகான பெண்ணா பிறக்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமை. எல்லாம் நினைக்கிறீங்க அது வரப்பிரசாதம்னு. இல்லை, மிகப்பெரிய கொடுமை. அந்த கொடுமையை நயன்தாரா தாண்டி வந்து ஜெயிச்சு ஒரு சின்ன ஆசை தனக்கான ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கிறதுக்கு போராடி அந்த இடத்துல கல்யாணத்துல வந்து நிற்கும்போது அது உண்மையாகவே ஒரு வேதனையை தான் கொடுத்துச்சு. இவ்வளோ நேரம் நம்ம ப்ரிவிலேஜ்ட் பெண்ணு, பணக்கார பெண்ணுன்னு பார்க்கறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இதே இடத்துல நம்ம கூட இருக்கலாம். மிடில் கிளாஸ் பொண்ணுங்களும் இதே மாதிரி போராட்டத்தில் இருக்கிற நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். திருநங்கைகள் நிறைய பேர் போராடி தன்னோட திருமணத்தை அமைச்சுக்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ ஒவ்வொரு பெண்ணும் பின்னாடி எந்த ஆம்பளை சப்போர்ட்டும் இல்லாமல் தன் வாழ்க்கையை அமைச்சிக்க போராடுற பெண்ணோட அந்த கண்ணீராக, அந்த நயன்தாராவோட கண்ணீரை அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு ஒரு சக பெண்ணா, சக திருநங்கையா, அவங்கள வாழ்த்துற ஒரு ஆளா, அவங்கள நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளாக எனக்கும் கண்ணால் கண்ணீர் ஊத்துச்சு. ஸோ அப்போ நான் மனசில் நினச்ச இந்த பொண்ணு நல்லா இருக்கணும், she deserves this happiness, நல்லா இருக்கட்டும், என்றைக்கும் சிரித்து சந்தோஷமாக இருக்கட்டும். ஓகே, ஒரு என்டர்டைன்மெண்ட் தொழில்ன்றது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொழில். அது அதில் நிறைய நல்ல விஷயம் பண்ணலாம், நிறைய பேரோட மாற்றலாம், நிறைய பேர் மனதில் சந்தோஷத்தை கொடுக்கலாம், நிறைய பேரை வந்து சந்தோஷப்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சேவையில் இருந்த ஒரு பொண்ணு தனக்கான ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு போராடி அமைச்சு நல்லா இருந்தால் நமக்கெல்லாம் சந்தோஷம் தானே மக்களே. யாரும் சீரழிகிறத நம்ம பார்த்து காத்திருக்க போகிறது இல்லை. நம்ம ரசிக்கிற ஒரு பொண்ணு, நம்ம நேசிச்ச ஒரு பொண்ணு நல்லா இருக்கணும், அப்படி தான் நான் நினச்சேன். She deserves this happiness. நிறைய பேர் வந்திருந்தாங்க கல்யாணத்துக்கு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ இதை நமக்கு ஒரு காணொலியாக எடுத்து கொடுத்ததுக்கு நயன்தாராக்கு ரொம்ப நன்றி சொல்வோம். நிறைய சர்ச்சைகள், நிறைய பணம் புலங்கள், பிரச்சனை கிச்சனை எல்லாம் பார்த்தா அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட பிரச்சனை, அதை அவங்க தான் முடிச்சுக்கணும். நம்ம நமக்கு அந்த காசை நம்ம கண்ணால் கூட பார்த்ததில்ல, இவ்வளோ கோடிகளை. ஸோ நம்ம என்ன இந்த இடத்துல சொல்றது, அது வந்து பணக்கார வீட்டு பிரச்சனை, பணக்கார வீட்டுக்காரங்க அதை முடிச்சுக்கட்டும். நம்ம வந்து உணர்வு ரீதியாக தான் கனெக்ட் ஆகும். உணர்வு ரீதியாக என்னோட உணர்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்ட மக்களே, ஆன் the whole இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னு சொன்னா, அவங்க அயன் லேடியா இல்லை லேடி சூப்பர் ஸ்டாரான்னு கேட்டிங்கன்னா, உண்மையா சொல்ல போனா ஒரு நடிகை பாடி ஷேமிங்கை பார்த்து கவலைப்பட்டிருக்காங்க கஜினி படத்துல, ஆண்களால் ஏமாத்தப்பட்டு துன்பப்பட்டிருக்காங்க, சமுதாயத்தை எதிர்கொள்ள முடியாம துன்பப்பட்டிருக்காங்க, மேகசின்ஸ்ல வர விமர்சனத்துக்கு துன்பப்பட்டிருக்காங்க. இதைத்தான் நம்மளும் படுறோம். ஒரு கஜினி படத்துல வந்து பாடி ஷேமிங்க்கு அவங்க சொல்றாங்க, என்னோட நடிப்பு சரியில்லைன்னா என்ன திட்டுங்க, என்னோட உடல் அங்கம் பெருசா இருக்கு சின்னதா இருக்குன்னு என்னை ஏன் அசிங்கப்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க. அன்றாடம் எங்களை வந்து கருப்பு கருப்பு, நீ என்ன பெரிய நயன்தாராவா, கருங்குரங்கே கருப்பு. நம்ம நாட்டுல நம்ம நிறத்தோட நம்ம மண்ணில் நம்ம பிறந்தோம். எங்க இருந்தோ ஒருத்தி வெள்ளையா வந்து சினிமாவில் நடிச்சோன்ன கருங்குரங்கு நீ என்ன அவளான்னு கேட்டு, நீ என்ன ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யாய் பெங்களூரியன், அவங்க ஏதோ ஒரு ஏரியாக்காரங்க, என் ஊருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா என் மொழியில நடிச்சிட்டாங்கன்னு நீ என்ன ஐஸ்வர்யா ராயா, நீ என்ன சுஸ்மி தாசனா, கருங்குரங்கு கரிச்சட்டி, உன் மூஞ்சிய பாருன்னு நம்மளை கேட்குறாங்களே. அதை கேட்டு கேட்டு நம்ம தாண்டி வந்துகிட்டு தானே இருக்கோம், போராடி வந்துட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் நயன்தாரா ஃபேஸ் பண்ணாங்கன்னா எப்படி தாங்குவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அவ்வளோ ஒரு சொல், இந்த நடிகைகளோட எங்களை கம்பேர் பண்ணி திட்டுறதும் அசிங்கப்படுத்துறதும், எங்களோட உடல் அங்கங்களை கேவலப்படுத்துறதும், கை கருப்பா இருந்தா அதுக்கு ஒண்ணு, கால் கருப்பா இருந்தா அதுக்கு ஒண்ணு, உன் காலைப்பாரு உன் கையப்பாருன்னு சொல்லி தமிழ் பெண்களுக்கும் தமிழ் திருநங்கைகளுக்கும் ஒரு பெரிய சாபக்கேடுது. இன்னைக்கு பல தமிழ் திருநங்கைகள், தமிழ் பெண்கள் ஆசிட் கிரீம் போட ஆரம்பிச்சிட்டாங்க வெள்ளை ஆகணும்னு சொல்லி, இந்த நடிகைகள் மாதிரி வெள்ளை ஆகணும்னு சொல்லி உடம்ப பொசுக்குறாங்க. அந்த அளவுக்கு நாங்க இங்க வந்து இந்த சமுதாயத்துல இந்த கலரிசம், ரேசிசம் எல்லாத்தோடையும் நாங்க போராடி வாழல. நாங்க அன்றாடம் அந்த பப்ளிக் இது டிராவல்ல நாங்க போல, பப்ளிக் இதுல பஸ்லையும் பப்ளிக் ட்ரெயின்லையும் வேலைக்கு போயிட்டு வரல, வந்துட்டு தானே இருக்காங்க. எவ்வளோ போராட்டத்தை தாண்டி வருவாங்க. அன்றாடம் வாழ்க்கைக்கு போராடுற ஒவ்வொரு மனுஷனும் அந்த வெயில் சூட்டில். ஸோ அவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார். இவ்வளோ துன்பத்தையும் தாண்டி எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் தாண்டி தாண்டி போகிறது. எங்களால் ஒரு 2 நாள் கூட அழ முடியாது, வீட்டை பூட்டிட்டு ரூமை பூட்டிட்டு படுத்திருக்க முடியாது. யார் எங்களுக்கு சாப்பாடு போடுவா? அப்போ சாப்பாட்டுக்காக அன்றாடம் ஓடுற ஒவ்வொருத்தவங்களும் தான் என்னை பொறுத்தவரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார். சாப்பாட்டுக்காகவும் தன்னோட வாழ்க்கைக்காகவும் ஃபைட் பண்ணி வாழ்ற ஒவ்வொரு பெண்ணும், கடைக்கோடியில் இருக்கிற பெண்ணும், ஒரு வீரலட்சுமி, முத்துலட்சுமி எல்லாருமே தான். இவங்க எல்லாரும் தான் என்னை பொறுத்தவரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார், வீர பெண்மணி, இன்ஸ்பைரிங் லேடிஸே தவிர சினிமா நடிகைகள் வந்து திறமசாலி, அவ்வளவுதான். அது அவங்களுக்கு வேணா அந்த பட்டகம் என்ன வேணாலும் கொடுத்துக்காங்க, அது சினிமாக்கு பொருந்துமே தவிர வாழ்க்கையில் அவங்க வந்து நாங்கள் வந்து தலைவிகளாக எங்களால் பார்க்க முடியாது. அவங்க வெறும் சினிமா நடிகைகள். We celebrate them, we love them, that's it.
ஓகே, அது வந்து சினிமாவில் கொடுக்குற பட்டம் மாதிரி இருந்துட்டு போட்டும், அவ்வளோதான். ஆனால் நிஜ வாழ்க்கையில் என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களை மாதிரி பெண்கள், கணவனோட தொந்தரவு, வாழ்க்கையில் தொந்தரவு, இன்பம் இல்லாமல் போராடி ஜெயிச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா, நீங்கள் எல்லாம் தான் லேடி சூப்பர் ஸ்டார்ஸ். நான் கூட கிடையாது. ஓகே, நீங்கள் தான் லேடி சூப்பர் ஸ்டார்ஸ். இந்த போராட்டத்தின் மத்தியிலையும் ஒரு நம்பிக்கையோடு ஓடுறீங்க பார்த்தீங்களா, அந்த பூமியை இயங்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பூமியை சுழல வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் லேடி சூப்பர் ஸ்டார்ஸ். நீங்கள் பெருமைப்படுங்க, சரியா? உங்கள் கதையை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்க ரெடியாக இருக்கோம். ஓகே, you deserve this. அவ்வளோதான் நான் சொல்லுவேன் மக்களே. ஸோ நன்றி கூறி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கருத்தை நான் தெரிவித்தேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கீழே தெரிவிங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமையணும் என்று சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் தனுஜா.